அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna ராமநாதன் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற போது ஒரு விசேட காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். தனது உத்தியோகபூர்வ இணையதள தளமான பௌரா என்ற அந்த இணையதளத்தில், அந்த யூடியூப் தளத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தியை விடுத்திருக்கின்றார். தமிழ் மக்கள் இந்த அரசியலை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், விளங்காது விட்டால் நீங்கள் இந்த அரசியலை விட்டு செல்லுங்கள் என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு தான் எப்படி விளங்கப்படுத்துவேன் என்று சொல்லி மிகுந்த ஆதங்கத்தை வேதனையை அவர் கொள்கின்றார் போன்ற அந்த நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு இந்த காணொலியை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதாவது இதில் அவர் முக்கியமான கருத்து என்னத்தை கூற வருகிறார் என்று சொன்னால், மாகாண சபை, இந்த மாகாண சபை எதிர்வருகின்ற அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பலரும் பல தமிழ் கட்சிகளும் பல எதிர்க்கட்சிகளும் அரசாங்கத்தை வலியுறுத்தி வருகின்ற நிலையில் இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்றில் அரசாங்கம் வெற்றி பெறுமாக இருந்தால் தமிழர்களுடைய நிலைப்பாடு மிக மோசமாக இருக்கும் என்று சொல்லியும், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினால் அண்மையில் தீர்மானிக்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் இறுதிப் போரில் லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டமை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அந்த பிரச்சனைகள், அடுத்ததாக மனித புதைகுழிகள் மற்றும் பயங்கரவாத தடை சட்டங்கள், அதே போன்று மற்றும் அரசியல் கைதிகள், இவ்வாறான தமிழ் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள் யாவும் நீர்த்து போகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய ஆபத்துக்கள் இருப்பதாகவும், எனவே இந்த ஆபத்தை தமிழ் மக்கள் நன்கு உணர வேண்டும் என்று சொல்லியும், தமிழர் கட்சியை, தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழரசு கட்சிகளோ அல்லது ஏனைய கட்சிகளோ இதை பற்றி கருத்தில் எடுக்கவில்லை என்று சொல்லியும், அவர்கள் இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள்ள விழுந்து அல்லது சிக்கி சிதறிப்போய் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், இதைவிட தமிழர்களுடைய அரசியல் பரப்பில் தமிழர்களுக்கு துரோகம் செய்வதாக, கோடரி காம்புகளாக செயற்படுவதாக சில அரசியல்வாதிகள் NPP உடன் சேர்ந்து வடக்கில் செய்கின்ற திருகுதாளங்களையும், இவர்கள் கோடாரி காம்புகள் போல தமிழர்களுடைய இருப்புக்கு ஆபத்தாக இருக்கின்றார்கள் என்ற சாரப்பட தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது, இந்த மாகாண சபை தேர்தலில் Archchuna ராமநாதன் அவர்கள் நிற்கப் போகின்றார் என்ற கருத்தை அவர் சூசகமாக சொல்லியிருக்கின்றார். மாகாண சபை தேர்தலில் Archchuna ராமநாதன் அவர்கள் நிற்பாராக இருந்தால் இந்தியாவுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள் விழமாட்டார் என்று சொல்லியும், அவ்வாறு விழாத பட்சத்தில் Archchuna ராமநாதன் அவர்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பார் என்று சொல்லியும் மிக முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்ற போர்வைக்குள், அபிவிருத்தி என்ற மாயைக்குள் வடக்கு மக்களை ஏமாற்றி Npp அரசாங்கத்தோடு சேர்ந்து இயக்கின்ற வடமாகாணத்தில் இருக்கின்ற Npp அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோடரி காம்புகளாக செயற்படுகிறார்கள் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.
இதைவிட இந்தியா தான் இலங்கையினுடைய இனப்பிரச்சனை, அதாவது இலங்கையினுடைய போராட்டம், தமிழர்களுடைய போராட்டம் தோற்று போவதற்கு காரணம் இந்தியா தான் என்று சொல்லியும், இந்தியா ஐரோப்பிய யூனியன் மீது கொடுக்கப்பட்ட அந்த அழுத்தங்களுக்கு தான் ஐரோப்பிய யூனியன் தடைகள் பலவற்றை பிரயோகித்ததன் காரணமாக தமிழர்களுடைய போராட்டம் வலுவிழந்தது என்று சொல்லி அந்த முக்கியத்துவமான ஒரு உண்மையையும் சொல்லுகின்றார். தான் அரசியலில் மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கின்ற பட்சத்தில் இந்தியாவுடைய நிகழ்ச்சி நிரல்களுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லி ஒரு முக்கியமான கருத்தை சொல்கின்றார். இதைவிட ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் சந்திக்கப் போகின்றேன் என்று சொல்லியும், 23, 24களில் முக்கிய சந்திப்புகள் இருக்கிறது என்று சொல்லியும், மற்றும் நோர்வே, டென்மார்க் மற்றும் ஐரோப்பிய நாடுகள், அதாவது பிரான்ஸ், லண்டன், மிக முக்கியமான நாடுகளுக்கு தான் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லியும், அங்கு யார் யாரை சந்திப்பேன், யார் யாருடன் கலந்துரையாடுவேன் என்ற உண்மைகளை தான் இனி சற்று வெளியிடுவதை தவிர்த்துக் கொள்ளப் போவதாகவும் கூறுகின்றார். அதாவது Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அதாவது பதிவீடுகளில் சில மாற்றங்களை மேற்கொள்ளப் போவதாக கூறுகின்றார். இந்த மாற்றங்களைத்தான் புலம்பெயர் மக்கள் சந்திக்கின்ற போது நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் கூறுகின்ற போது அளவோடு கதையுங்கள், உங்களுடைய வாயை அளந்து கதையுங்கள். எனவே நீங்கள் கதைக்கின்ற பேச்சுக்கள் பலரை பாதிக்கின்றது என்று சொல்லியும், எனவே இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியும் பல சந்திப்புகளில் பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து மக்கள் கூறியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. எனவே 23, 24 ஆகிய தினங்களில் மிக முக்கியமான ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் சந்திக்கப் போகிறேன் என்று சொல்லியும், அவர்கள் யார் யார் என்று சொல்லி கதைப்பதை, யார் யார் என்று சொல்லி அந்த கருத்துக்களை வெளியிடுவதையும், இவ்வாறான கருத்துக்களை தான் அவர்களிடம் முன்வைக்கப் போகிறேன் என்று சொல்லியும், இவ்வாறான கருத்துக்களை தான் இலங்கை தொடர்பாக கதைப்பேன் என்று சொல்லியும், தற்போதைக்கு தான் வெளியிட மாட்டேன் என்று சொல்லியும், இவை மிக இரகசியமாக காப்பேன் என்று சொல்லியும், உரிய நேரம் வருகின்ற போது தான் அவற்றை வெளியிடுவேன் என்று சொல்லியும், மக்களுக்காக இறுதி யுத்தத்தில் நடந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட இலங்கை அரசாங்கத்தால் இழைக்கப்பட்ட அநீதிகள் அட்டூழியங்களை ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்றத்தில் வெளியிடுவேன் என்று சொல்லியும், தான் எதற்காக இந்த நாட்டுக்கு வந்தேன் என்று சொல்லியும், அவற்றினுடைய உண்மைகளை தற்போது தான் வெளியிடக்கூடிய சூழ்நிலையில இல்லை என்று சொல்லியும், அவ்வாறு வெளியிடப் போகின்ற பட்சத்தில் தனக்கு பல்வேறு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இந்த பதிவீடு செய்கின்ற போது Archchuna ராமநாதன் அவர்கள் சர்வதேசத்தை தளமாக கொண்டு இயக்குகின்ற ஒரு யூடியூபரனுடைய கருத்தை ஆதாரப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். அந்த யூடியூபர் கூறுகின்ற கருத்தை பார்க்கின்ற போது, அதாவது இலங்கையினுடைய தமிழர்களை பிரதித்துவப்படுத்துகின்ற Archchuna ராமநாதன் மட்டும்தான் மிக கீழ்த்தரமான மக்களினுடைய வாழ்க்கை தரங்களையும் அவர்களுடைய அவர்களை பற்றியும், அதாவது இலங்கையில் தமிழர்களுடைய மிக கீழ்மட்டத்தினுடைய அரசியலை செய்து சரியான முறையில் வருகிறார் என்று சொல்லியும், ஏனைய அரசியல்வாதிகள் யாவும் அவ்வாறு இல்லை என்று சொல்லியும், அவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது பகீரத பிரயத்தனத்தை மேற்கொள்கின்றார்கள். அதாவது பல அரசியல்வாதிகள், பல ஊடகங்கள் தன்னை பற்றி அவதூறான கருத்துக்களை வெளியிடுவதில் குறியாக இருக்கின்றார்கள். இவற்றுக்காக பல பல லட்சக்கணக்கான பல பல பணங்கள் கைமாறப்படுகின்றன என்று சொல்லியும் கூறுகின்றார். குறிப்பாக சமூக ஊடகங்களுக்கு பல லட்சக்கணக்கான பணங்களை கொடுத்து தனக்கெதிரான கருத்துக்களை அர்ச்சுனாவுடைய இருப்பை கேள்விக்குறியாக்கின்ற நிலைப்பாட்டில் ஈடுபடுகின்றார்கள். எனவே இதற்காக இந்தியாவினுடைய புலனாய்வு பிரிவுகளும் இயங்குகின்றன என்று சொல்லியும், எனவே இந்த அரசியல் தலைமைத்துவம் காசு கொடுத்து சில வேலைகளை செய்கின்றார்கள் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய சந்தேகத்தை வெளிப்படுத்துகின்றார். மேலும் தான் ஒரு இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று கூறுகின்ற Archchuna ராமநாதன் அவர்கள் தான் சரியான சத்திய பிரமாணங்கள், அதாவது ஓத் என்பவற்றை எடுத்து பாராளுமன்றத்துக்கு வந்தேன் என்று சொல்லியும், தான் சில கருத்துக்களை பகிரங்கமாக வெளியிட முடியாது என்று சொல்லியும் இந்த பதிவேட்டில் தெரிவிக்கின்றார். அதாவது தமிழீழம், தமிழீழ விடுதலை புலிகள் பற்றியோ அல்லது ஏனைய கதைக்க முடியாத கருத்துக்களை இந்த இடத்துல தான் பேச முடியாது என்று சொல்லியும், அந்த அளவுக்கு தான் இலங்கை அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அதனுடைய சத்திய பிரமாணங்களை எடுத்திருக்கின்றேன் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறுகின்றார். அவர் தான் தனிப்பட்ட ரீதியில் தனது, அதாவது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக சில கருத்துக்களை தான் முன்வைக்கப்படுகின்ற போது பிரிவினைகளை தூண்டுகின்றவர் என்று சொல்லியும், பெர்மனண்டாக தான் சிறையில் அடைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும் என்று சொல்லியும், PTA போன்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே இந்த ஒரு சதுரங்க விளையாட்டில் குதிரை என்பது முன்னுக்கு நோக்கி பாயும், பின்னுக்கு நோக்கி பாயும், தான் இக்கட்டான நிலையில் இருக்கின்றேன் என்று சொல்லியும், ஆனால் சதுரங்க விளையாட்டில் குதிரையைப் போல முன்னுக்கும் பின்னுக்கும் தான் நோக்கி பாய்வேன் என்று சொல்லியும் ஒரு அதிரடி கருத்தை கூறுகின்றார். எது வந்த போதும் Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்க மாட்டார் என்று சொல்லியும், எனவே தன்னுடைய வழி தனி வழி என்று சொல்கின்ற மாதிரி Archchuna ராமநாதன் அவர்கள் ஒரு நல்ல ஒரு கருத்தை கூறுகின்றார். தமிழர்களுடைய போராட்ட வரலாறுகளை பார்க்கின்ற போது தமிழர்களுடைய போராட்ட வரலாறு தோல்வி அடைந்ததற்கு இந்தியா தான் காரணம் என்று சொல்லியும், இந்தியா தான் ஐரோப்பிய யூனியன் போன்றவற்றுக்கு அழுத்தங்களை கொடுத்து எனவே விடுதலை புலிகள் மீதான தடைகளை ஏற்படுத்தியதாகவும் இதன் காரணமாகத்தான் இந்த போராட்டம் வலுவிழந்தது என்று சொல்லியும் போராட்ட வெற்றிக்கு வழிவகுக்கப்படவில்லை என்று சொல்லியும் இதற்கு முக்கியமாக தோளோடு தோள் கொடுத்து நின்றது இந்தியா தான் என்று சொல்லியும் இந்தியாவின் மீது தன்னுடைய வன்மையான கருத்துக்களை கூறுகின்றார். சிங்கள மக்களில் பலர் தன்னை ஒரு லக்ஷ்மண் கதிர்காமரை போல மாற வேண்டும் என்று சொல்லியும் லக்ஷ்மண் கதிர்காமர் போல மாறினால்தான் தான் இலங்கை அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கலாம் என்று சொல்லியும் Npp அரசாங்கத்தோட கூட்டுணைய வேண்டும் என்று சொல்லியும் லக்ஷ்மண் கதிர்காமரை போல தன்னை மாற்றியமைத்துக் கொண்டு அந்த Npp அரசாங்கத்தோட இணைந்து செயற்படுமாறு சிங்கள மக்களுடைய பெரும்பாலானவர்கள், அதாவது சிலர் கூறுகின்றார்கள். இந்த கருத்துடன் நான் ஒன்றி போக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் எனக்கு துரோகி பட்டம் விரும்பவில்லை. நான் எப்பவும் அண்டன் பாலசிங்கத்தை போலதான் இருந்து சாக விரும்புகின்றேன். அண்டன் பாலசிங்கம் போல சர்வதேசத்தையும் எமது தமிழர் தாயகத்தையும் இணைக்கின்ற ஒரு இணைப்பு பாலமாக இருக்க விரும்புகின்றேன் என்று சொல்லி அண்டன் பாலசிங்கத்துக்கு ஈடு இணையாக யாரும் வரவே முடியாது என்று சொல்லியும் தன்னால் இயன்றளவு அவரைப் போல வர முயற்சிக்கின்றேன் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள், அதாவது இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ Archchuna ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். புலம்பெயர் நாட்டில் ஈடுபடுகின்ற ஒரு யூடியூபரை கொண்டு Archchuna ராமநாதன் அவர்கள் சில எடுத்துக்காட்டுகளை வைத்திருக்கின்றார். அந்த யூடியூபர் தன்னுடைய கருத்தில், அதாவது Archchuna ராமநாதன் அவர்கள் சொல்வதை எல்லாத்தையும் அரசியல் என்று சொல்லி நீங்கள் எடுக்காமல் அவர் சொல்கின்ற சில விஷயங்களை நீங்கள் சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் கீழ்மட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தையும் வறியவர்களுடைய வாழ்க்கை தரத்தையும் மிக கீழ்த்தரமான மக்களுடைய வாழ்க்கை தரத்துடன் அவர்கள் அந்யோன்யமாக இருப்பதை காட்டுகின்றது என்று சொல்லி ஒரு கருத்தை அந்த யூடியூபர் கூறுகின்றார். எனவே இன்று யாழில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் யார் யார் என்று யாருக்குமே தெரியாது. எனவே இவர்கள் யதார்த்தவாதிகளாக திரிய மாட்டார்கள். இவர்கள் தாங்களும் தங்களுடைய செயற்பாடுகளும் என்றுதான் திரிவார்கள் என்று சொல்லியும் இவர்கள் எப்பொழுதும் பிஸியாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்லியும் கார், பங்களா மற்றும் பெருமளவு முதலீடுகளை குவித்துவிட்டு இவர்கள் அரசியலை ஒரு பக்க தேவையாகத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லியும் இவர்களுடைய முழு கவனமும் மக்கள் சார்ந்ததாக அமையவில்லை என்று சொல்லியும் கூறுகின்றார். ஆனால் Archchuna ராமநாதன் அவர்கள் இரவு பகலாக மக்கள் பற்றியே சிந்திக்கிறார் என்று சொல்லியும் சாதாரண அடித்தட்ட மக்களுடைய வாழ்க்கைகளை பற்றி கதைக்கிறார் என்று சொல்லியும் எந்நேரமும் மக்களை பற்றி பேசுகின்றார் என்று சொல்லியும் அந்த யூடியூபர் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். எனவே சாதாரண மிகவும் கீழ்த்தரமான மக்களுடைய அவர்களுடைய சம்பந்தப்படுத்தி சாதாரணமாக பேசுவது Archchuna ராமநாதனுடைய செயற்பாடாக காணப்படுகின்றது என்று சொல்லியும் ஏனைய எம்பிக்கள் எப்பொழுது எடுத்தாலும் பிஸியாக இருப்பார்கள் என்று சொல்லியும் அவர்கள் மக்கள் சந்திப்புகளையோ அல்லது மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையோ அல்லது எந்நேரமும் மக்களுடைய பிரச்சனை பற்றி கதைப்பதாகவோ தென்படவில்லை என்று சொல்லியும் அவர்கள் மீது குறை கூறுகின்றார். மேலும் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் போன்ற படித்த வர்க்கத்தினர் மக்களினுடைய சாதாரண வாழ்க்கை தரத்தையோ அவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளையோ அல்லது சாதாரண மக்களினுடைய அரசியலையோ கதைப்பதற்கு இவர்கள் தகுதியற்றவர்கள், இவர்கள் கதைப்பதே இல்லை என்று சொல்லியும் இவர்களுக்கு அந்த கதைப்பதற்கான நேரங்கள் கூட இல்லை என்று சொல்லியும் அந்த யூடியூபர் தன்னுடைய கருத்தில் கூறுகின்றார். எனவே சாதாரணமாக அவர்கள் பேச தயாரில்லை என்று சொல்லியும் கூறுகின்றார். எனவே வடக்கினுடைய அதாவது தமிழர்களுடைய அரசியல் பரப்பு ஒட்டுக்குழுக்களாலும் வன்முறைகளாலும் ஊழல்களாலும் லஞ்சங்களாலும் இவற்றின் மூலம்தான் அது தட்டி முருகுட்டப்பட்டு வளர்க்கப்படுகின்றது என்று சொல்லியும், எனவே இன்றைய பாராளுமன்ற தமிழர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், முன்னைய காலங்களில் வெள்ளை வெட்டி அரசியல்வாதிகள் பல்வேறு லஞ்சங்கள், பல்வேறு அரசியல் ஊழல்கள், பல்வேறு ஒட்டுக்குழுக்களை இயக்கியவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் தான் தமிழர்களுடைய அரசியல் வளர்ந்திருக்கின்றது என்று சொல்லியும், எனவே முதல் தடவையாக தமிழர்களுடைய கீழ்மட்ட அதாவது வறிய மக்களினுடைய அதாவது கீழ்மட்ட மக்களினுடைய பிரச்சனைகளை எடுத்து கதைக்கின்ற ஒரு எந்நேரமும் மக்கள் பற்றி சிந்திக்கின்ற ஒரு அரசியல் சிந்தனையுடன் இருக்கின்றவர்களாகத்தான் Archchuna ராமநாதன் அவர்கள் இருக்கின்றார். எனவே இந்த Archchuna ராமநாதன் அவர்கள் மாகாண சபைக்கு போட்டியிடுகின்றார். எனவே மாகாண முதலமைச்சராக வருவதற்கு இந்த Archchuna ராமநாதன் தான் 100% தகுதி என்று சொல்லியும், எனவே Archchuna ராமநாதனுக்கு தான் உங்களுடைய ஓட்டுக்களை வழங்க வேண்டும் என்று சொல்லியும், எனவே புலம்பெயர்ந்த மக்கள் மற்றும் வடக்கை பிரதித்துவப்படுத்துகின்ற தாயக மக்கள் யாவரும் Archchuna ராமநாதனுக்கு தான் தங்களுடைய முழு ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று சொல்லியும், Archchuna ராமநாதன் அவர்கள் கதைப்பது எல்லாத்தையும் அரசியல் என்று எடுக்க வேண்டாம் என்று சொல்லியும் தன்னுடைய ஒரு கருத்தை சிறப்பாக கூறியிருக்கின்றார். அர்ச்சுனாவினுடைய சாதனைகளை நாங்கள் பார்க்கின்ற போது சிலவற்றை செய்து காட்டியிருக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது அவர் சாதாரணமாக 175 சுகாதார தொண்டர்களை சத்தியமூர்த்தி யாழ் மாவட்டத்தில் வைத்து இயக்குகின்ற போது அவர்களுக்கான அடிப்படை சம்பளங்களோ அல்லது வேலைவாய்ப்புகளோ அல்லது அந்த வேலைவாய்ப்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான எந்த ஒரு செயற்பாட்டையுமோ செய்யவில்லை என்று சொல்லியும், ஆனால் Archchuna ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு சென்ற கையோடு நிலையியல் கட்டளை என்ற அந்த ஓர்டரை பயன்படுத்தி இந்த 175 சுகாதார தொண்டர்களையும் அரசாங்கத்தினுடைய அமைச்சரான சுகாதார அமைச்சுடன் கதைத்து அவர்களுக்கான நிரந்தர வேலைவாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த ஒரு பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் கருத்தில் எடுத்து பாருங்கள். Arjuna சொன்னதை செய்திருக்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனாவுடைய சாதனையை அவர் பறைசாற்றுகின்றார். ஆக Archchuna ராமநாதன் தான் மாகாண சபை முதலமைச்சராக வருவதற்கு தகுதியுடையவர் என்று சொல்லி தன்னுடைய கருத்தை அவர் நிலைநிறுத்த பார்க்கின்றார்.
இதை விட Archchuna ராமநாதன் அவர்கள் வருகின்ற மாகாண சபை தேர்தலில் Npp அரசுடன் அரசு குறியாக இருக்கிறது என்று சொல்லியும், எனவே இந்த மாகாண சபை தேர்தலில் Npp அரசாங்கம் தோற்றால், அதாவது தோற்கக்கூடாதுன்றதில் 100% குறியாக இருக்கிறது. ஏனைய மாகாண சபையில் தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் வடக்கின் மாகாண சபையில் Npp அரசாங்கம் அதிக பெரும்பான்மை வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பதில் குறியாக இருக்கின்றது. எனவே இந்த வடக்கினுடைய வெற்றி பெறுகின்ற Npp அரசாங்கம் வடக்கில் வெற்றி பெறும் நோக்கம் 100% முயற்சி செய்கின்றது. அந்த செய்கின்ற சர்வதேச நாடுகள் கூட இந்த வடக்கினுடைய மாகாண சபை தேர்தலை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. வடக்கு மக்களினுடைய அந்த மாகாண சபை தேர்தலில் Npp அரசாங்கம் வெற்றி பெறுமாக இருந்தால் வடக்கு மக்களினுடைய வாழ்க்கை தரம், வடக்கு மக்களினுடைய இருப்பு அனைத்தும் கேள்விக்குறியாக இருக்கும். இந்த அரசியலை நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் விளங்காது விட்டால் கடந்து போங்கள் என்று சொல்லி Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய மனக்கிளர்ச்சியை வெளிப்படுத்துகின்றார். எனவே வடக்கு மாகாண சபையை Npp அரசாங்கம் கைப்பற்றுமாக இருந்தால், எனவே வடக்கு மாகாண சபை ஆணையை பெற்றால் இறுதிப் போரில் நடைபெற்ற பல லட்ச மக்களினுடைய அந்த பிரச்சனை நீர்த்து போகும், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனை நீர்த்து போகும், அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை நீர்த்து போகும், எனவே மற்றும் புதைகுழி விவகாரங்கள் அனைத்தும் நீர்த்து போகும். இறுதி யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்ட மக்களினுடைய சர்வதேச விசாரணை பொறிமுறை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்கள் யாவும் சீர்குலைக்கப்படும் என்று சொல்லியும், எனவே இந்த மாகாண சபை வெற்றியை அரசாங்கம் தன்னுடைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தும் என்று சொல்லியும், பாருங்கள், வடக்கு மக்கள் தமக்கு ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள், தன்னுடைய ஆணை. எனவே வடக்கு கிழக்கு மக்கள் மற்றும் தென்பகுதி மக்கள் யாவும் ஒற்றுமையாக வாழ்கின்றார்கள், இங்கே இனப்பிரச்சனை இல்லை என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சாரத்தை ஐரோப்பிய யூனியன் போன்ற நாடுகளில் இலங்கை அரசாங்கம், அதாவது Npp அரசாங்கம் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும். எனவே இது தமிழ் மக்களுடைய இருப்புக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமையும் என்று சொல்லி Archchuna ராமநாதன் அவர்கள் ஆதங்கப்படுகின்றார். வடக்கில் 3 எம்பிக்கள் இருக்கின்றார்கள். இந்த 3 எம்பிக்களும் Npp அரசாங்க இந்த 3 எம்பிக்களும் Npp அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் என்று சொல்லியும், IMF அதவர்கள் இவர்களை வைத்துக்கொண்டு பல்வேறு செயற்திட்டங்களை Npp அரசாங்கம் செய்கின்றது என்று சொல்லியும், இவர்கள் வெறும் கோடரி காம்புகள் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றார். IMF என்கின்ற சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து பெருமளவு கடன்களை வாங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் முயற்சிக்கின்றது. எனவே இங்கே ஒரு இனப்பிரச்சனை இருப்பதாக IMF என்கின்ற அந்த நிதி வழங்குகின்ற நிறுவனம் வற்புறுத்துகின்றது. இனப்பிரச்சனை இல்லை என்று சொல்கின்ற போது, எனவே இந்த IMF போன்ற நாடுகளினுடைய உதவிகள், அதாவது பெருமளவு கடன்களை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு அது வழிவகுக்கும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. மாகாண சபையில் Npp அரசு வெற்றி பெற்றால் இலங்கையில் இனப்பிரச்சனை இல்லை என்று சொல்லி வாதிடுவதற்கும் அது ஒரு காரணியாக அமைக்கிறது. எனவே இனப்பிரச்சனையை காரணங்க உண்மையிலே இங்குள்ள அதாவது பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் இலங்கையினுடைய திவாலாகின்ற நிலை இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடிக்கு காரணமாக இருப்பது இனப்பிரச்சனை தான் என்று சொல்லி அனைத்து மக்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். இது சர்வதேச நாடுகளுக்கும் தெரிந்தது. எனவே இந்த பிரச்சனையை இல்லாமல் ஆக்குவதற்கு வடமாகாண மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளால் வடக்கு மாகாண சபை Npp அரசாங்கத்துக்கு போகுமாக இருந்தால் இங்கு ஒரு இனப்பிரச்சனை இல்லை, மக்கள் அனைவரும் சமத்துவமாகவும் சமனாகவும் வாழ்கின்றார்கள். எனவே இனப்பிரச்சனைக்கு இந்த மக்கள் இனப்பிரச்சனை இங்கே ஒரு இனப்பிரச்சனை இல்லை என்பதை Npp அரசாங்கம் வெளிப்படுத்துவதற்கு அது ஆதாரமாக இருக்கும். எனவே இவற்றை ஆதாரப்படுத்துவதற்காக இங்குள்ள கோடரிக்காம்புகளாக கபிலன் மற்றும் இளங்குமரன், பவானந்தராஜா, சுஜீவன் போன்றவர்கள் மிகப்பெரிய ஒரு கோடாரிக்காம்புகளாக தமிழர்களுக்கு துரோகம் செய்கின்றார்கள் என்று சொல்லி Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பௌரா என்கின்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் கூறுகின்றார். இவர்களை வைத்துக்கொண்டு இங்கே வடக்கினுடைய அபிவிருத்தி மற்றும் அபிவிருத்தி என்ற அந்த மாயையை நிலைநிறுத்தி இனி வருகின்ற அடுத்து வருகின்ற 5 வருடங்களுக்கான தமிழ் மக்களினுடைய இருப்பை கேள்விக்குறியாக்குகின்றார்கள் என்று சொல்லியும், எனவே இங்குள்ள பல்வேறு திட்டங்களை இவர்கள் தவிடுபடியாக்குகின்றார்கள் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். லக்ஷ்மண் கதிர்காமரை போல தன்னை மாறிவிடுமாறு சிங்களவர்களில் சிலர் கூறுகின்றார்கள் என்று சொல்லியும், அது தனக்கு சாத்தியப்படாது என்று சொல்லியும், தான் அண்டன் பாலசிங்கத்தைப் போல இருக்க விரும்புகின்றேன் என்று சொல்லியும், துரோகி பட்டத்துடன் தான் சாக விரும்பவில்லை என்று சொல்லியும், ஒரு ஐரோப்பிய மக்களையும் இலங்கை மக்களையும் அதாவது தாயக மக்களையும் புலம்பெயர் மக்களையும் இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாகத்தான் இருக்கப் போகின்றேன் என்று சொல்லியும், அது அண்டன் பாலசிங்கத்தை போல் தான் இருப்பேன் என்று சொல்லியும், ஆனால் அண்டன் பாலசிங்கத்துக்கு ஈடு இணை யாரும் இல்லை என்று சொல்லியும் தன்னுடைய கருத்தை அவர் கூறுகின்றார். வடமாகாண வெற்றியை யூரோப்பிய யூனியனில் Npp அரசாங்கம் பிரச்சாரம் செய்து முன்னைய அரசியலில் தான் கடன்கள் பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும், தன்னுடைய இந்த கடன்கள் தான் நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லியும், அந்த ஐரோப்பிய யூனியனில் Npp அரசாங்கம் பிரச்சாரம் செய்யும் என்று சொல்லியும், இதனூடாக IMF இடமிருந்து புதிய கடன்களை இலங்கை அரசாங்கம் வாங்குவதற்கு திரைமறைவு நாடகங்கள் ஆடுகின்றது என்று சொல்லியும், இதற்கு இலங்கையினுடைய தமிழ் மக்களுடைய சார்பாக சில கோடரிக்காம்புகள் செயற்படுகிறது என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் கூறியிருக்கின்றார். முன்னாள் நீதிபதி விக்னேஸ்வரன் மற்றும் சிவஞானம் அதாவது MP அதாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றோர்கள் இந்தியாவுக்கு சோரம் போனவர்கள் என்று சொல்லியும், இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலின் கீழ் அடிபணிந்தவர்கள் என்று சொல்லியும், ஆனால் தான் அந்த நிகழ்ச்சி நிரலுக்குள் உட்பட முடியாது என்று சொல்லியும், தன்னை நிகழ்ச்சி நிரலுக்குள் வெளுத்த முடியாது என்று சொல்லியும், அது இந்தியாவுக்கு நன்கு தெரியும் என்று சொல்லியும், தான் வடக்கு முதலமைச்சராக வருவராக இருந்தால் தான் பல்வேறு செயற்திட்டங்களை இங்கு செய்வேன் என்று சொல்லியும், நிறைய மாற்றங்களை கொண்டு வருவேன் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் பகிர்ந்து கூறுகின்றார்.
இதில் இரண்டு விடயங்களை கூறுகின்றார். Archchuna ராமநாதன் அவர்கள் மாகாண சபை முதலமைச்சராக வருவாராக இருந்தால் இந்தியாவுடைய கரங்களிலேயோ அல்லது இந்தியாவுடைய நிகழ்ச்சி நிரலிலேயோ விழமாட்டார் என்று சொல்லியும், இது நன்கு இந்தியாவுக்கு தெரியும் என்று சொல்லியும் ஒரு கருத்தை கூறுகின்றார். இலங்கை மூன்று பக்க நாடுகளினுடைய கைகளில் மாட்டியிருக்கிறது என்று சொல்லியும், இந்தியாவினுடைய கையில் மாட்டி இந்தியாவுடைய மேலைத்தேச அந்த கொள்கைகளை பின்பற்றுவதற்காக இலங்கை சிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், இந்தியா சீனாவுடைய பக்கம் சார்ந்து சீன ரஷ்யா அதாவது சிவப்பு கூட்டணியின் பக்கம் திரும்புவதாக இருக்கு, அந்த பக்கத்தில் இணைவதாக என்று சொல்லியும், இதே நேரத்தில் அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய கிடுக்குப்பிடிக்குள் இலங்கை சிக்கியிருக்கின்றது என்று சொல்லியும், இவ்வாறு மூன்று பக்க அணிகளுக்குள் இலங்கை சிக்கி தவிக்கிறது என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார்.
வடமாகாண முதலமைச்சு அந்த வடமாகாண முதல் அமைச்சர்.
அமைச்சு அர்ச்சுனாவுடைய கைகளில் விழுமாக இருந்தால் வல்லரசு நாடுகள் பக்கம் Archchuna ராமநாதன் அவர்கள் திரும்ப மாட்டார் என்று சொல்லி தன்னுடைய ஒரு கருத்தை கூறுகின்றார். எனவே வடமாகாண சபை தேர்தலை Archchuna ராமநாதனுடைய கைகளில் விழுமா என்று சொல்லி பல்வேறு வல்லரசு நாடுகள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லியும், எனவே எதிர்வரும் காலங்களில் தான் தனக்கு ஆபத்து ஏற்படுத்தலாம் என்று சொல்லியும், கைதுகள் இடம்பெறலாம் என்று சொல்லியும், சுட்டுக்கூட தான் கொல்லப்படலாம் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். தான் இறந்த பின்பு தன்னுடைய உடலை வடக்கு கிழக்கில் புதைக்குமாறும் தமிழ் மண்ணில் புதைக்குமாறும் தான் அதைத்தான் விரும்புகிறதாகவும் Archchuna ராமநாதன் அவர்கள் ஒரு அதிரடி கருத்தை கூறியிருக்கின்றார். மேலும் தன்னுடைய உண்மையான அந்த ஐரோப்பிய யூனியனுடைய பிரயாணம், தன்னுடைய அந்த இலட்சியம், தன்னுடைய வெளிநாட்டு பயணம் என்ன என்பது இனிவரும் காலங்களில் தான் தான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியும், ஆனால் அந்த கருத்துக்களை தான் வெளியிடப் போவதில்லை என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார். தன்னுடைய உண்மையான வெளிநாட்டு பயணம் என்ன என்பது மிக ரகசியமாகத்தான் பேணுவேன் என்று சொல்லியும், சந்தர்ப்பம் வருகின்ற போது அவற்றை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். எனவே Archchuna ராமநாதனுடைய அந்த பயணத்தின் நோக்கம் என்னவென்று இதுவரை எவருக்கும் தெரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கப் போகின்றேன் என்று சொல்லியும், ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற அமர்வுகளில் தான் கலந்து கொள்ளப் போவதாகவும் Archchuna ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். இதற்கு ஆதாரமாக தான் ஐரோப்பிய யுனியன் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திப்பதற்கு ஆதாரமாக சில காணொலிகளையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே எதிர்வரும் 23ஆம் தேதி 24ஆம் தேதி ஐரோப்பிய யூனியனுடைய மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கப் போகிறேன் என்று சொல்லியும், அதில் யார் யாருடன் கதைக்கப் போகிறேன் என்பதை இப்போது சொல்ல மாட்டேன் என்று சொல்லியும், அது அங்கு கதைக்கின்ற விடயங்கள் என்ன என்பதை தான் வெளிப்படுத்த மாட்டேன் என்று சொல்லியும் Archchuna ராமநாதன் அவர்கள் ஒரு நீண்ட காணொலியை தன்னுடைய பௌரா என்கின்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார்.
எனவே ஐரோப்பிய யூனியன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் யாரை Archchuna சந்திக்கப் போகின்றார், அவர்களுடன் என்னென்ன பேசப் போகின்றார், உண்மையான Arjuna ராமநாதனுடைய புலம்பெயர் பயணம், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கான விஜயம் என்ன என்பது புரியாத புதிராக இருக்கின்றது. இவற்றை அடுத்து வருகின்ற காணொலிகளில் அவர் வெளியிடுவாரா என்பதை மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் மக்கள் காத்திருக்கின்றார்கள். எனவே Archchuna ராமநாதனுடைய இன்னொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.